Praise Lord, good morning. எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். காலையிலே நாங்கள் ப்ரேயர் முடிச்சிட்டோம், வாக்கிங் போகிறோம். இன்னைக்கு இங்கே மழை இல்லை, காற்று இல்லை. நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? நாங்கள் இங்கே நல்லா இருக்கிறோம். பார்த்துருங்க. இன்னைக்கு என்ன பேசலான்னு அப்படியே யோசிக்கும்போது நிறைய பேர் நிறைய சொல்கிறது என்னென்னா, என் லைஃப்பில் நிறைய டைம் வேஸ்ட்டு பண்ணிட்டேன், நிறைய டைம் வேஸ்ட்டு பண்ணிட்டேன். எல்லார்கிட்டையும் திட்டு வாங்கினது, நீ நிறைய டைம் வேஸ்ட்டு பண்ணிட்ட, வேஸ்ட்டு பண்ணிட்ட, டைமெல்லாம் வேஸ்ட்டு பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிறேன், பலர் சொல்கிறது அந்த வேலையால் என் டைமே வேஸ்ட் ஆகிடுச்சு, இந்த குறிப்பிட்ட நபரால் என் டைம்லாம் வேஸ்ட் ஆகிடுச்சு, நிறைய முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு நான் பல காரியங்களை செஞ்சு செஞ்சு பார்த்து டைம்லாம் வேஸ்ட் ஆகிடுச்சு சொல்லுவோம். இல்லை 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 இல்லை, நீங்கள் டைம்லாம் வேஸ்ட்டு ஒன்றும் பண்ணலை. அந்த டைமிங்கில் உங்களுக்கு பல காரியங்களை கற்றுக்கிட்டீங்க. நிறைய பயிற்சி நேரம் அதுதான் உங்களுக்கு. அதனால் அது உங்களை உருவாக்கியிருக்கு, மோல்டு பண்ணியிருக்கு. அந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறீங்க. இந்த டைம் கட்டாயம் சொல்கிறேன், நீங்கள் பயிற்சி பண்ணினதும் அதுக்கேற்றது போல் நீங்கள் அனுபவங்கள், பல அனுபவங்கள் வந்திருக்கும். நேரத்தை கட்டாயம் வீணாக்கலை. அதனால் என்ன சொல்ல வரேன், ஒரு நல்ல நேரம் ஒரு சரியான திட்டத்தில் நீங்கள் கொண்டு வந்து அந்த வேலையை நீங்கள் ஆரம்பிக்கும் போது நீங்கள் வேஸ்ட்டு பண்ணேன்னு நினைக்கிற அந்த டைம் எல்லாம் உங்களுக்கு நல்ல அனுபவமாக வந்து நிற்கும். அது உங்களுக்கு சக்ஸஸாக மாறும். அதனால் நீங்கள் டைம் வேஸ்ட்டு பண்ணலை, நிறைய கற்றுக்கிட்டீங்க, பயிற்சி இருக்குது, நிறைய அனுபவம் இருக்குது. நீங்கள் தொடர்ந்து ஒரு காரியத்தில் நீங்கள் செய்ய போகிற அதில் நீங்கள் அனுபவித்த எல்லா காரியத்தையும் நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க. வசனம் சொல்லுது 1 பேதுரு 5:6 ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்தும்படி பலத்த கையிலே அடங்கிருங்கன்னு. பிரசங்கி 3:11 சொல்லுது, அவர் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்து முடிக்கிறார்னு. அதனால உங்க வாழ்க்கையில எல்லாமே சரியா வந்து நிற்கும். நீங்க அனுபவங்கள் மூலமா, பயிற்சியின் மூலமா உங்க வாழ்க்கையில பெரிய சக்சஸை பார்ப்பீங்க. டைம் வேஸ்ட் பண்ண நினைக்காதீங்க, அது உங்களுக்கு அனுபவமா பயிற்சியா முடியுது. இதை சொல்லி உங்களை வாழ்த்துறேன். God bless you. Bye bye.